பெரும்பாலான இடங்களில் மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூரில் 23 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தமிழகம் மற்றும் புதுவையில் கடந்த 24 மணி நேரத்தில் ஏறத்தாழ 17 இடங்களில் மிக கனமழை பதிவாகியுள்ளது. வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் கடந்த 1 முதல் இன்று வரையிலான, அதாவது டிசம்பர் 2ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகம் மற்றும் புதுவையில் சராசரி அளவை விட 5% அதிகமாக பதிவாகியுள்ளது. இயல்பு அளவு 36 சென்டிமீட்டர், பதிவான மழையின் அளவு 38 சென்டிமீட்டர். வானிலை முன்னறிவிப்பு பொறுத்தவரையில் அடுத்து வரும் 24 மணி நேரத்தில், அதாவது டிசம்பர் 3ஆம் தேதி வரை தமிழகம் மற்றும் புதுவையில் அநேக இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. மீனவர்களுக்கு எச்சரிக்கையை பொறுத்தவரையில் தமிழகம் மற்றும் புதுவை கடற்கரை பகுதிகளில் சிறப்பு எச்சரிக்கை ஏதும் இல்லை. இந்த பருவத்திற்கான இயல்பான காற்று வீசக்கூடும். சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரையில் ஓரிரு முறை லேசான மழைக்கு வாய்ப்பு உள்ளது.
ஓகே புயல் என்னாச்சு சார் இங்கிருந்து?
ஒக்கி புயல் தள்ளி அங்கே இருக்கு. ஒக்கி புயலை பொறுத்த வரைக்கும் அது இந்த இம்பாக்ட் இப்போ கம்மியாச்சு, அதனால அதை சொல்லலை.
தமிழக தென் மாவட்டங்கள்
லட்சத்தீவுகளில் பகுதியில் மினிக்காயிலிருந்து 260 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. அது தொடர்ந்து வடமேற்கு திசையில் நகர்ந்து அப்படியே போகும். நமக்கு வந்து அதனோட இன்ஃபுளுயன்ஸ் வந்து நமக்கு இப்போ கிடையாது.
அதனால நமக்கு எதுவும் பாதிப்பு வர்றது வாய்ப்பு
சார்,
நமக்கு அதனோட இன்ஃபுளுயன்ஸ்
சார், இப்போ
இந்த தாழ்வு மண்டலம் வந்து இப்போ புயலா மாற்ற வாய்ப்பு இருக்கு.
கிடையாது. தற்போதைய நிலையில் ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்கிறது, தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது.
அது எந்த இடத்துல நிலை கொண்டிருக்கு சார்? அது இந்த மாதிரி தமிழக இப்ப வந்து தாழ்வு மண்டலம் இருக்குல்ல, அது வந்து பகுதி வந்து மண்டலமா
எது காற்றழுத்த தாழ்வு பகுதி இருக்கிறது.
அது மண்டலமா மாறி
மாறணும்.
காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறணும்.
அது எந்த பகுதி
36 தெற்கு அந்தமான் பகுதியில், தெற்கு அந்தமான் பகுதியில் இருக்கிறது.
சார் புயலுக்கு லேசான வாய்ப்பு இருக்கு.
அப்படின்னா அது வந்து தமிழகத்துக்கு வாய்ப்பு வருமா சார்?
அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கு 36 மணி நேரத்தில் வாய்ப்பு உள்ளது. தொடர்ந்து அது 4 தினங்களில் வடமேற்கு திசையில் நகரணும். இன்னும் அந்தமான் பகுதியிலிருந்து தமிழக பகுதியை நோக்கி நகரணும். வட தமிழகம் தெற்கு ஆந்திர பகுதியை நோக்கி நகரக்கூடும். இதுதான் தற்பொழுது நிலை. தொடர்ந்து கண்காணித்து எந்த பகுதியை இது பண்ணுங்கிறத தொடர்ந்து
சார், இப்ப
இப்போ புயல்
பார்க்கலாம்.
தென் தமிழகத்துக்கு வந்து
உருவாகிறதுக்கு லேசான வாய்ப்பு இருக்கு.
இதுவரை இப்போது தற்பொழுதைய நிலையில் அது புயலாக மாறுவதற்கும் வாய்ப்பு உள்ளது.
சார், தென் தமிழகத்துல
அதுக்காக பேர் எதாவது வச்சிருக்காங்களா சார்?
ஆமா, இல்ல இல்ல இல்ல
ஒரு
பேர்
புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அது என்ன ஆகுங்கிறது தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது.
இல்ல பேப்பர்ல சாகர்னு பேர் போட்டிருந்தாங்க.
இன்னும் ஆகவே இல்லை. இன்னும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அந்த
சரி சார், தென் தமிழகத்துல இப்ப மழை கனமழைக்கான வாய்ப்பு குறை
வாய்ப்பு உள்ளது. ஓரளவு கடந்த 2 தினங்களை பொறுத்தவரையில் இன்று குறைந்துள்ளது.
இல்ல, இனி வரும் காலங்கள்ல வந்து இல்ல அடுத்த 24 ஹவர்ஸ்
இன்னும் பார்க்கணும், தொடர்ந்து பார்த்துக்கலாம்.
24 ஹவர்ஸ்ல என்டையர் தமிழகத்தில் தான் ஓரிரு இடங்களில், தென் தமிழகத்துக்குன்னு குறிப்பாக இல்லாமல் கடலோர பகுதிகளே குறிப்பாக இருக்கும்.
இல்ல, அந்த குறிப்பா அந்த மழையால் பாதிக்கப்பட்ட, இப்போ வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்க படிப்படியா அந்த பகுதியில் வந்து மழை குறையுமா?
நமக்கு இருக்கிறது. ஆமா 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 ஆமா, குறையும் குறையும்.
மழை
அடுத்து வரும் காலகட்டம், அடுத்து
சார் அந்த சார்
சரி,
வரும் காலகட்டத்தில்.
சார் நம்மளுடைய நீர்வளத்துறை வந்து ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க நேத்து.
அது மட்டும் கொஞ்சம் சேர்த்து சொல்லிடுங்க.
இந்த 3, 4 தேதிகளில் வந்து அதிகமான மழைப்பொழிவு இருக்கும்.
ம் ம்
அதாவது அடுத்த 5ஆம் தேதி வரைக்கும் சென்னை மாவட்டம், வட தமிழகத்துல நிறைய மழை இருக்கும், தென் தமிழகங்கள்ல இப்பெல்லாம் நிறைய மழை, அணைகள்லாம் நிரம்பும் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க.
ம் அதாவது இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அந்தமான் பகுதியில் இருக்கிற காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற வேண்டும். காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று நகர்ந்து கரைக்கு அருகில் வருகின்ற பட்சத்தில் அதற்கான வாய்ப்பு
சார், ஒரு
இப்ப வரைக்கும் அது
இருக்கும்.
முக்கியமான ஒரு கேள்வி.
காற்று தாழ்வு பகுதியாக தான் இருக்கு.
இப்ப வந்து பரவல ஒரு பேச்சு பேசப்படுது, கடல்ல மாற்றம் உருவாகும், சுனாமி வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பரவலா ஒரு பேச்சு வந்து சொல்லப்படுது.
வானிலை மாற்றம்,
கடல்ல அடுத்த 2 நாட்களுக்கு 3 நாளுக்கு ஏதாவது கடல்ல ஏதாவது பெரிய மாற்றங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு?
வானிலை மாற்றங்களை மட்டும்தான் நம்ம கணித்து இது சொல்லிட்டு இருக்கோம். ஓகே,
சொன்னா புயலா இருக்குல்ல சார்?
இல்ல, இன்னொரு கேள்வி சார், அந்த தென் தமிழகத்துல இருந்து மழை வந்து படிப்படியா குறையும் அப்படிங்க ஃபைண்டிங் சார்.
சார் லேசான புயலா உருவாயிருக்கும் இல்ல?
புயல்லாம் இல்லை, என்ன இருக்கிறதோ அதான் இருக்கிறது பகுதி இப்ப சொல்றோம், தனியா இருக்கிற பகுதி.
லேசா.
ஓகே.
ஓகே.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் தமிழக கடற்கரைக்கு அப்பால் வளிமண்டலத்தின் மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. மேலும் தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் தொடர்ந்து வலுவான காற்றழுத்த தாழ்வு பகுதி நீடிக்கிறது. இது அடுத்து வரும் 36 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். மேலும் இது வரும் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம், தெற்கு ஆந்திர கரையை நோக்கி நகரக்கூடும். மழையை பொறுத்தவரை கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூரில் 23 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் ஏறத்தாழ 17 இடங்களில் மிக கனமழை தமிழகம் மற்றும் புதுவையில் பதிவாகியுள்ளது. வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் கடந்த அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் இன்று, அதாவது டிசம்பர் 2ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகம் மற்றும் புதுவையில் பதிவான சராசரி மழை அளவானது 38 சென்டிமீட்டர், இயல்பு அளவு 36 சென்டிமீட்டர். இது இயல்பை விட 5% அதிகம். வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 24 மணி நேரத்தில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்பு உள்ளது. சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரையில் ஓரிரு முறை லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது.
Thank you sir. என்ன சார் புதுசா ட்ராக் மாட்டிட்டீங்க?
எங்க?